Hi viewers, gold குருவின் அன்பு வணக்கங்கள். இன்று ஐந்து ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. எதையுமே விட்டுடாதீங்க, எல்லாத்தையுமே கற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா என்றைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக அது நமக்கு உதவுங்க. இதை புரிஞ்சு செயல்பட்டோம்னா வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். இது வேத சத்தியம். இன்று இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் பனிரெண்டாயிரத்தி அறுநூற்றி எண்பது ரூபாய். ஒரு சவரன் ஒரு லட்சத்தி ஓராயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய். நேற்றைய விலைக்கும் இன்றைய விலைக்கும் கிராம் ஒன்றிற்கு எண்பது ரூபாய் உயர்ந்துள்ளது. ஒரு சவரன் ஒன்றிற்கு அறுநூற்றி நாற்பது ரூபாய் உயர்ந்துள்ளது. இருபத்தி நான்கு கேரட் ஒரு கிராம் தங்கம் பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு ரூபாய். இருபத்தி நான்கு கேரட் பத்து கிராம் தங்கம் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதினாயிரத்தி அறுநூற்றி இருபது ரூபாய். வெள்ளி ஒரு கிராம் இருநூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாய். ஒரு கிலோ பார் வெள்ளி ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய். நேற்றைய விலைக்கும் இன்றைய விலைக்கும் வெள்ளியில் கிராம் ஒன்றிற்கு எட்டு ரூபாய் உயர்ந்துள்ளது. ஒரு கிலோ ஒன்றிற்கு எட்டாயிரம் ரூபாய் உயர்ந்துள்ளது. நன்றி, வாழ்க வளமுடன்.
டிசைன் ஆஃப் the டே இன்றைய ஸ்பெஷல் பார்த்தீங்களா? ஓம் சாய்ராம். அதாவது நாம் ஒருத்தவங்களுக்கு gift கொடுக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா இப்போல்லாம் வெள்ளியில் டம்ளரு, காமாட்சி விளக்கு, குங்குமச்சி முள் இதெல்லாம் போக டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது கேட்குறாங்க வாடிக்கையாளர்கள். அப்போ அவங்களுக்காகவே பிரத்யேகமாக செய்யப்படுது. இது ஃபுல்லாக ப்ராஸுங்க. ப்ராஸ்லேயே gold plated, twenty four carat gold plated. இது அப்படியே வச்சுருந்தா எவ்வளோ வருஷம்னாலும் ஒரு பாக்ஸ் போட்டு வச்சுருந்தோம்னு வைங்களேன், பூஜையில் வண்ணம் மாறாமல் நிறம் மங்காமல் அற்புதமாக ஜொலிச்சிக்கிட்டே இருப்பார் இந்த சாய்பாபா. ஓம் சாய்ராம்.